Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகில் அமைந்துள்ளது. ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இடம்தாங்க இது. இரண்டு பக்க பாதை வசதியுடன் இந்த இடம் உள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதி, விவசாயத்திற்கு ஏற்ற இடம். மொத்தமாக 5 ஏக்கர் 50 சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 23 லட்சம் மட்டுமே. இந்த விலை இழுத்து ஓனர் எங்களிடம் சொல்லியிருக்க விலை தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். டைரெக்டாக ஓனரிடமே சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். ஒட்டன்சத்திரம் பகுதியில் விவசாய நிலம் விலை அதிகமாக தாங்க போயிட்டுருக்கு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்த வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் லேண்ட் வீடியோக்கு நம்ம SM real estate சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.